குன்றத்தூரில் பாஜக அரசை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் கண்களில் கருப்பு துணி கட்டி நூதன ஆர்ப்பாட்டம். இந்தியாவுக்கு மோட்டார் சைக்கிளில் சுற்றுலா வந்த ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்த வெளிநாட்டு பெண்ணிற்கு பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்ட சம்பவம் மற்றும் பாஜக ஆளும் மாநிலமான பாண்டிச்சேரியில் சிறுமி கற்பழித்து கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்தும் இந்தியாவில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பதை வலியுறுத்தி மத்திய பாஜக அரசை கண்டித்தும் குன்றத்தூர் பஸ் நிலையத்தில் காங்கிரஸ் கட்சியின் கண்களில் கருப்பு துணி கட்டிக்கொண்டு நூதன முறையில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காஞ்சிபுரம் மாவட்ட வர்த்தகத்துறை மாவட்ட தலைவர் ரவி தலைமையில் 100க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் கண்களில் கருப்பு துணி கட்டிக்கொண்டு மத்திய பாஜக அரசிற்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை உள்ளிட்ட பல்வேறு வாசகங்கள் அடங்கிய பதாகைகள் கையில் அளித்தவாறு கண்டன கோஷங்கள் எழுப்பினார்கள். அசம்பாவிதம் ஏதும் ஏற்படாமல் இருக்க குன்றத்தூர் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
இன்னமும் அங்கே போய் மோடி அவர்கள் பார்க்கவில்லை. நமது தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அங்கிருக்கின்ற மக்களை ஒவ்வொருவரும் என்ன நடந்தது என்று ஒரு காலேஜிலே ஒரு 10,000 வாக்குச்சாவடி பொட்டி வச்சிருந்தால், சீல் வச்சிருந்தால், மூணாவது மாடியிலே கம்ப்யூட்டர்ல இருந்து ஆன் பண்ணால் எல்லாம் தாமரை சின்னையிலே விழுகிறது. 8-7 மணிக்கு ஓட்டு என்ன? ஒரு கேஸ் விலை 1200 ரூபாய், ஒரு அரிசி மூட்டை 1800 ரூபாய். காங்கிரஸ் ஆட்சியில 450 ரூபாய் சிலிண்டர், 550 ரூபாய் அரிசி மூட்டை.
நம்பாதே, நம்பாதே, இனியும் பிஜேபி அரசை நம்பாதே, நம்பாதே, நம்பாதே.
பண்றாங்கன்னா யாரையுமே படிக்க விடக்கூடாது. இப்ப குலத்தொழில்னு ஒரு திட்டம் எடுத்துட்டு வந்திருக்காங்க. குலத்தொழிலுக்கு வந்து அவங்க ஃபண்டு கொடுக்குறாங்க. எதுக்காக? வேற எவனும் படிக்க கூடாது. இவங்க ரெண்டு பேருமே இணைந்து செயல்படுறதுனால தமிழ்நாட்டுல அவங்க பருப்பு எதுவுமே வேகாது. அண்ணாமலைன்னு ஒரு முட்டாளை இங்க எடுத்துட்டு வந்திருக்காங்க பாஜக தலைவரா. ஒரு போலீஸா இருந்து இவ்வளவு பத்தியும் கவலைப்படல. அவங்களுடைய வேலை, தொழில், குடும்பம் இந்த மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா இப்போ 2014க்கு அப்புறம் அவங்கள சிந்திக்க விடுறதே இல்லை. ஒரு விலைவாசி உயர்வு, மக்களுக்கான பிரச்சனை எதுலயுமே ஒரு 100 ரூபாய் கம்மி பண்ணிட்டு மகளிர் தினத்துக்காக 100 ரூபாய் கம்மி பண்ணிட்டேன்னு சொல்றாரு மோடி. 9 வருஷம் கோமால இருந்தாரா? 9 வருஷம் மகளிர் தினமே வரலையா இந்த நாட்டுல? அப்பெல்லாம் எங்க போயிருந்தார் மோடி? நான் பொய் சொல்லல, நீங்க எல்லாம் வெயிட் பண்ணி பாருங்க. இந்திய ஒற்றுமை நீதி பயண வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். யாரையும் காசு கொடுத்து கூப்பிடல. ராகுல் காந்தி போறாரு, லட்சம் பேர் திரள்றாங்க. இவங்க காசு கொடுத்து வடநாட்டுல இருந்து மீட்டிங் போட ஆளை கூப்பிட்டு வராங்க. வடநாட்டுல எப்படி இவங்களை படிப்பு வந்துப்பீங்க, தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்த முடியாதுன்னு தெரியும். இருந்தாலும் நீங்க ஒரு தடவை ஓட்டு போறதுக்கு முன்னாடி பிஜேபி செஞ்ச கொடுமை, மோடி
இருக்காது, இருக்காது. மக்களுக்கு ஆதரவாக பிஜேபி அரசு இருக்காது, இருக்காது, இருக்காது. மக்களுக்கு ஆதரவாக பிஜேபி அரசு என்றுமே இருக்காது. பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை. பிஜேபி அரசாங்கத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. மோடியே கேடியே, உங்கள் கனவு இனியும் செல்லாது. மோடியே, மோடியே, உங்கள் கனவு இனியும் பலிக்காது.
குரல் கொடுக்காமல் உலக சுற்றும் பிரதமரை கண்டிக்கின்றோம். நாட்டில் ஏற்படும் அநீதிகளுக்கு
குரல் கொடுக்காமல்
உலக சுற்றும் பிரதமரை கண்டிக்கின்றோம். வழங்கிடே, வழங்கிடு. குற்றவாளிகள் கடுமையான தண்டனையை வழங்கிடு. நியாயமா, நியாயமா?
கண்டுக்காமல் இருப்பது நியாயமா?
கண்டுக்காமல் இருப்பது நியாயமா?
நியாயமா, நியாயமா?
நியாயமா, நியாயமா?
நாட்டில் நடக்கும் குற்றங்களை கண்டுக்காமல் இருப்பது.
நாட்டில் நடக்கும் குற்றங்களை